நெடுந்தீவு கடற்பரப்பில் இம்மாதம் பத்தாம் திகதி கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்தாம் திகதி சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி மூன்று இந்திய மீனவர்களை கைது செய்த கடற்படையினர் மறுநாள் பதினோராம் திகதி கடல் தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் மயிலிட்டி துறைமுகத்தில் ஒப்படைத்தனர். அவர்களை ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய போது நவம்பர் இருபத்தைந்தாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை சிறைச்சாலை உத்தியோகஸ்தர்கள் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் இருபத்தி மூன்று இந்திய மீனவர்களை முன்னிலைப்படுத்திய போது அவர்களை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவிட்டார்.